இந்தியாவில் ஒரு ஹாட் டாப்பிக்காக இருக்கிறது ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் தான். ஸோ இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம் எப்படி ஒரு காமன் மேனுக்கு இம்பாக்ட் ஆக போகுது, மார்க்கெட்டில் என்ன மாதிரியான இம்பாக்ட் ஆக போகுது, இதுதான் பெரிய கேள்வியாக இருந்துட்டு இருக்கு. ஸோ ஜிஎஸ்டி ரிஃபார்ம் வந்ததுக்கப்புறமா மார்க்கெட்டோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு சார்?
நீங்கள் ஆக்சுவலாக நம்மளோட ப்ரீவியஸ் இன்டர்வியூலேருந்து ஒரு 2-3 கிளிப்பிங் இது கூட சேர்த்து போடுங்க, நான் அந்த இது அனுப்பி வைக்கிறேன். நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 7-8 மாதம் முன்னாடி சொல்லியிருப்பேன், இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
ஓகே.
இது நடக்கும்னு சொல்கிறது காரணம்னு சொல்லியிருப்பேன். ஓகே, டைரக்ட் டேக்ஸ் கலெக்ஷன்ஸை விட இன்டைரக்ட் டேக்ஸ் கலெக்ஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஓகே, கார்பரேட் டேக்ஸ் கலெக்ஷன்ஸை விட இண்டிவிஜுவல் டேக்ஸ் கலெக்ஷன்ஸ், ஓகே, பெரிய பெரிய கம்பெனி ரிலையன்ஸ் பே பண்ணுற டேக்ஸை விட நீங்கள் நானும் பே பண்ணுற டேக்ஸு ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த ரெண்டும் crime against middle class, crime against population அப்படின்னு சொல்லிட்டு இதே வார்த்தையை சொல்லியிருப்பேன். இதை ரேஷனலைஸ் பண்ணணும், டெஃபினட்டாக பண்ணுவாங்க. இது பண்ணாக்கா மார்க்கெட் தலை தெறிக்க மேலே போகும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த கிளிப்பை தேடி எடுத்து இந்த இடத்துல போடுங்க. Okay, so that has happen now. இது டெஃபினட்டாக வந்து பெரிய ஹெட் விண்ட் தான், சாரி பெரிய டெய்ல் விண்ட் தான் for Indian markets as a whole.
ஓகே.
இப்போ இது நடந்து நம்மளோட ஜிஎஸ்டி கலெக்ஷன் டிப் ஆகலைன்னு வச்சிங்களேன், மார்க்கெட் எங்கே போகணும்னு தெரியாது. இதுக்கு முன்னாடி கார்பரேட் ரேட்டு கட் பண்ணாங்க, 30% 25% கட் பண்ணாங்க இல்லையா? நிர்மலா சீதாராமன் கேண்டில் சொல்லிட்டு மார்க்கெட் 10,630லேருந்து 11,400க்கு போச்சு, அப்படியே சாயங்காலம் மேலே போயிடுச்சு. ஓகே, அதை மாதிரி இப்போ மார்க்கெட் மேலே போயிருக்கணும், இந்த யூஎஸ்ஏ இதால் மேலே போகலை. ஆனால் இந்த ஜிஎஸ்டி குறைச்சி ஜிஎஸ்டி கலெக்ஷன் குறையல அப்படின்னாக்கா நிஃப்டி 27,225 32,000 போயிடும்.
Okay.
Okay, no doubt about. ஒரு மாதம் கரெக்டாக ஃபெஸ்டிவல் சீசனில் குறைச்சிருக்காங்க. ஃபெஸ்டிவல் சீசன் ஜாஸ்தி தான் சேல்ஸ் நடக்கும் அக்ராஸ் இல்லையா? ஜிஎஸ்டி கலெக்ஷன் குறையல அப்படின்னாக்கா I tell you 32,000 is the next logical target நிஃப்டிக்கு. இந்த கார்பரேட் டேக்ஸ் ஒன்றும் இல்லையா, 30-25% குறைச்சாங்க. குறைச்ச பிறகு corporate tax collection has gone up. நீங்கள் 1.5 லட்சம் கோடி கார்பரேட் டேக்ஸ் கலெக்ஷன் வருது, 5% குறைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த 1.5 லட்சம் கோடி 1,35,000 கோடி ஆகணும்ல, அது 1,80,000 கோடி ஆயிடுச்சு. Okay, everybody started complying more. அது மாதிரி இந்த ஜிஎஸ்டி கலெக்ஷன் மட்டும் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா it's going to be amok for the Nifty.
Okay. இந்த ஜிஎஸ்டி கலெக்ஷன் வந்து அதிகமாச்சுன்னா நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் ட்ரம்ப் வந்து அவரோட டேரிஃப் மூலமாக ஒரு அச்சுறுத்தல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இன்ஃபேக்ட் அதை டைல்யூட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம் எல்லாம் வந்திருக்கு. அதனால ஏற்படுற ஒரு இந்தியன் எக்கானமியில் ஏற்படுற ஒரு சின்ன நஷ்டத்தை ஈடுகட்டுற அளவுக்கு இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இந்த ஜிஎஸ்டினால நமக்கு வரப்போகிற பெனிஃபிட்டை இந்த டேரிஃப் வந்து நமக்கு டைல்யூட் பண்ணிடாதா?
டாரிஃப் மோஸ்ட்லி விட்ரா பண்ணுறாங்கன்னு எனக்கு தோணுது. இன்றைக்கோ நேற்றுக்கோ ட்ரம்ப் கூட அதை பேசியிருக்காரு, Modi is my best friend அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. So mostly I expect the tariff will be reduced logically அப்படின்னு சொல்லி தோணுது. அவங்களுக்கு அந்த நம்பர்ஸ் ரீச் ஆன உடனே, அங்கே பட்ஜெட் டெபிசிட் இருக்கு இல்லையா, அந்த நம்பர்ஸ் ரீச் ஆன உடனே இதை ரீசெட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தோணுது. They are not bothered about இவன் என்ன நினைப்பான், அவன் என்ன நினைப்பான் அப்படிலாம் யோசிக்கிறது இல்லை. எனக்கு அமெரிக்கா ஃபஸ்ட்டு, எனக்கு பைசா வரணும், அதுதான் யோசிக்கிறாங்க. அதனால் வந்து most probably very soon we'll hear some good news from Trump's own words.
Okay. இப்போ இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம்னால மார்க்கெட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது செக்டார்ஸ் இதனால பெனிஃபிட்ஸ் ஆக போகுதா சார்?
இது நாம் பார்க்கணும்.
ம்.
என்னன்னாக்கா ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்குன்னா அந்த ஷேர் மேலே போகணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே.
ஓகே, இது கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக இருக்கும். நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்கள். நான் வந்து இன்புட் கிரெடிட் எடுத்துக்கலாம். If I'm multi billion dollar company ITC அப்படின்னு வச்சுங்களேன், நான் வந்து இன்புட் கிரெடிட் எடுத்துக்கலாம். ஐடிசிக்கு 28% 40% ஆகிட்டாங்க தெரியுமா சிகரெட்ஸ்க்கெலாம்
ஆ, சின் குட்ஸ். ஓகே.
இல்லையா? ஐடிசி மேலே போயிடுச்சு, 5% அப்பு.
ம்.
நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க?
டவுன்.
40 28 40% ஆகிட்டான், ஐடிசி தலைக்குப்புற கீழே விழுந்துரும்பா அப்படின்னு நினைப்பீங்க. 5% மேலே போயிடுச்சு. நேற்றுக்கு ஒரு 10-15 கம்பெனி அவனது 18ல 5% கொண்டு வந்துட்டாங்க, அவன் 5% கீழே விழுந்துட்டான். இது என்ன எதனால் இருக்கும்?
மேபி அவங்க ப்ராஃபிட் குறைய போகுதுன்னு பீப்புள் நினைக்கிறாங்களா?
இப்போ நான் வந்து போயிட்டு ஐடிசியில் போய் பிஸ்கட் வாங்குறேன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
ஓகே, என்னால் இன்புட் கிரெடிட் எடுக்க முடியுமா? நான் ஒரு 10 ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்குறேன், அந்த 10 ரூபாயில் 40%ஓ 5%ஓ ஏதோ ஒரு ஜிஎஸ்டி இருக்குது.
ம். ஓகே.
ஓகே, நீங்கள் லண்டனில் போயிட்டு நீங்கள் ஏதாவது பொருள் வாங்கினீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வேட் கிரெடிட் கிடைக்கும்.
ம்.
நீங்கள் ஒரு 10,000 பவுண்டுக்கு போய் வாங்குறீங்க, அந்த 10,000 பவுண்டில் வந்து ஒரு 2,000 pound you paid towards VAT அப்படின்னு வச்சுங்களேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்பெண்ட் இருந்ததுனாக்கா அந்த டிஃப்ரென்ஸை உங்களுக்கு கிரெடிட் கொடுத்துருவோம் யூகேல. ஏன்னா அந்த அளவுக்கு சிஸ்டம் நல்லா இருக்குது.
ம்.
நம்ம ஊரில் நீங்கள் போய் பிஸ்கட் வாங்கினாக்கா பிஸ்கட் 5% டேக்ஸ் போடுறாங்கல்ல, அந்த 5% டேக்ஸ் உங்களுக்கு கிடைக்காதுல்ல.
ஆமாம்.
So 99.9999% people do not get input credit for a FMCG company. Okay, ஆனால் அவங்க 70% இன்புட் கிரெடிட் எடுக்கலாம்ல. 28% 70% எவ்வளவு, 40% 70% எவ்வளவு? That goes up big.
okay.
So இதோட இம்பேக்ட்டு ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, சேல்ஸ் இங்கேருந்து அப்படியே ஜம்ப் ஆச்சு அப்படின்னாக்கா இந்த என்ன சொல்கிறது, ஜிஎஸ்டி கம்மியானது is good. Sales increase ஆகாமல் ஜிஎஸ்டி கம்மியாச்சு அப்படின்னாக்கா then actually that's a notional loss to somewhere அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ இது கொஞ்சம் ட்ரிக்கி கொஸ்டின். ஒரு வாரம் 10 நாள் வெயிட் பண்ணிவிட்டு எப்படி போகிறதுன்னு பார்த்துட்டு then we need to decide.
இந்த ஜிஎஸ்டி அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஆகஸ்ட் 15 மோடி அவரோட சுதந்திர தின உரையிலே சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமே ஜிஎஸ்டி கட் வரப்போகுது, நம்ம ஏதாவது பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்புறம் வாங்கலாம் அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட மென்டாலிட்டியாக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் அவங்க ஒரு 1.5-2 மாதம் வெயிட் பண்ணி தான் அந்த பொருளை வாங்குறதுக்கு தான் எல்லாரும் பிளான் பண்ணுறாங்க. அப்போது இந்த டிலே, இந்த சேல்ஸ் கம்மியாகிறது இந்த குவார்ட்டர் ரிசல்ட்ஸில் இம்பாக்ட் ஆகுமா?
மோஸ்ட் ஆஃப் the people இது டிஃபர்டாகவே பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து ஒரு இதுக்கு போயிட்டு வந்தேன், ஃபர்னிச்சர் மார்ட்டுக்கு போயிட்டு வந்தேன், ஃப்ரிட்ஜு வாங்கலாம் அப்படின்ட்டு. அவங்க இப்பயே வந்து செப்டம்பர் 22 ஃபேக்டர் பண்ணி கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
Okay.
People are spreading the word. அதை நாங்கள் இப்போயே ஃபேக்டர் பண்ணிடுறோம். ஒன்றும் இல்லை, ஆடி தள்ளுபடிக்கு வந்து ப்ரைஸ் ஏற்றிட்டு குறைப்பாங்க இல்லையா, அது மாதிரி குறைச்சி போட்டுட்ருக்காங்க. ஸோ அது பெரிய இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணல. தேவை அப்படின்னாக்கா மக்கள் வாங்கிடுவாங்க. இன்றைக்கி ஏசி தேவைன்னு வச்சிங்களேன், செப்டம்பர் 20 மழை பெய்ய ஆரம்பிச்சிடும், அன்றைக்கி போய் ஏசி வாங்கி என்ன பண்ணுறது? ஸோ நீட் பேஸ்டு எல்லாமே வந்து பெரிய இம்பேக்ட் இருக்காது. வாண்ட் பேஸ்டில் மேபி கொஞ்சம் இம்பேக்ட் இருக்கலாம்.
ஓகே.
ஈவன் மாருதி சுசுகி ஷோரூம் போனால் கூட அவன் ஏதோ ஒரு ஆஃபர் கொடுத்து பழைய வண்டி நீங்கள் எட்டு வந்தீங்கன்னாக்கா 50,000 கொடுக்குறதுல ஒரு வருஷம் தரான். சார் அந்த ஜிஎஸ்டிக்காக சார் இது கணக்கில் எழுதிங்க சார் சொல்லிட்டு கொடுத்துட்றான். So one of my friend bought one EV. அந்த EV வாங்க போகும்போது செப்டம்பர் 20 வெயிட் பண்ணலான்னு சொல்லும்போது அவன் சொல்லுவான், சார் நீங்கள் ஏதாவது ஒரு பழைய வண்டி கொடுங்க, ஓகே செகண்ட் ஹேண்ட் வண்டி ஏதாவது ஒரு பழைய வண்டி வாங்குவாங்க, 50,000 ஒருத்தர் வண்டி வாங்கிடுவாங்க, ஒரு லட்சம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தரேன் அப்படின்றான். So they're finding ingenious ways to mitigate this issue.
Okay.
இன்னொன்று, இப்போது பீகார் எலெக்ஷன் இருக்கு இல்லையா, மேபி அது முடிஞ்ச பிறகு இதை கொண்டு வரணும்னு எலெக்ஷன் கமிஷன் ரூல் இருக்கா அப்படின்னு தெரியல. That may be one of the reason.
Market last செப்டம்பரில் ஆல் டைம் ஹைலேருந்து டவுன் ஆக ஆரம்பிச்சது. ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் நம்ம ரெக்கவரி பார்க்கல. ஸோ இந்த ஜிஎஸ்டி நியூஸ் மட்டுமே மார்க்கெட்டை அந்த ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கோ இல்லை கம்ப்ளீட் ரெக்கவரி நடக்கிறதுக்கோ புஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
என்ன ரெக்கவர் ஆகலைன்னு சொல்லிட்டீங்க? லோலேருந்து என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட 3500 பாயிண்ட் மேலே வந்துட்டான்.
அந்த ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணல சார்.
ஆல் டைம் பிரேக் பண்ணிவிடுவான்.
ஓகே
என்ன சொல்கிறது, journey is important not the destination அப்படின்வாங்க.
okay
If you can't enjoy the journey, இங்கே நீங்கள் ஒரு ஊருக்கு போகணுன்னு வச்சுங்களேன், அந்த ஊரில் போய் ஒரு நிமிஷம் தான் மொமெண்ட்டு. நீங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் ஜெயிக்கணும்னு உங்கள் கோல் அப்படின்னு வச்சுங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் ஜெயிச்சிட்டிங்கன்னா அந்த ஒரு செகண்ட் தானே you are happy. You should enjoy the process and journey. அப்போ தான் வந்து அந்த ப்ரைஸ் will be good இல்லை. So market has done stupendously well last. இதுக்கும் ஒரு கிளிப்பிங் ஒன்று எடுத்து போடலாம் சொல்லிருப்பேன். 200 வீக்லி மூவிங் ஆவரேஜ் அதை தொட்டுட்டு மார்க்கெட் திரும்பினா 26லேருந்து 30 ட்ரேடிங் வீக்ஸில் மார்க்கெட் ஆல் டைம் ஹை அடிப்பான்னு சொல்லிருப்பேன்.
ஓகே.
ஓகேவா? இன்னும் 7-8 வாரம் இருக்குது அந்த 30 வாரத்துக்கு. அதுக்குள்ளே மோஸ்ட்லி அடிச்சிடுவான்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இன்னொரு பக்கம் எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து இந்தியாவிலேருந்து செல் பண்ணிட்டு வெளியில் போகிற சென்டிமெண்ட்ஸை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஜிஎஸ்டி நியூஸு இல்லை வர இருக்கிற இன்னும் ஃபியூச்சர்ஸில் எஃப்ஐஎஸோட சென்டிமெண்ட் இந்தியாவை நோக்கி எப்படி இருக்கும் சார்?
நம்ம மக்கள் தெளிவாக ப்ளே பண்ணிட்டாங்க இந்த விஷயத்தில். எஃப்ஐஎஸோட ஹோல்டிங் ஆல் டைம் லோவில் இருக்குது இப்போ.
மார்க்கெட்டு 26,000 இருக்கும்போது they started selling left, right and centre. 18.5%, 19% இருந்த ஹோல்டிங்கு ஹிஸ்டாரிக்கலாக 18.5, 19% ஆவரேஜாக இருக்கும் அப்படின்னு வச்சுங்களேன். 18.5, 19%லேருந்து 15.5%க்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஏன் இதை கொண்டு வந்தாங்கனாக்கா, அவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னாக்கா, எஃப்ஐஎஸ் என்ன நினச்சாங்கனாக்கா, மார்க்கெட் அடிட்டே அடிப்போம், 19,800 எடுத்துன்னு போயிடுவோம். ஓகே, எடுத்துன்னு போயிட்டு டாலர் 86 இருக்குல்ல, 19,800 போச்சு அப்படின்னாக்கா நான் ரெண்டு மடங்கு வாங்கலாம்ல, அங்கே எடுத்துன்னு போயிட்டு வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சி தான் விற்றாங்க அவங்க. இந்தியா விட்டு வெளில போகணும் அப்படின்லாம் அவங்க கனவு கிடையாது.
ஓகே.
இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சன்ஃபார்மா எஃப்ஐஎஸோட டார்லிங் ஷேர் பல வருஷமாக 2010-11இல் Sun Pharma was priced ₹600, dollar was priced 15, sorry, $40, 40 rupee per dollar. So ஒரு சன்ஃபார்மா எவ்வளோ டாலர்? $15 இல்லையா?
$15.
ஸோ அவங்க வந்து ஒரு $5 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க சன்ஃபார்மாவில். சன்ஃபார்மா 300 ரூபாய்க்கு வந்துச்சு. ஓகேவா? டாலர் வந்து 70 ரூபாய்க்கு வந்துச்சு.
ஓகே.
ஓகே, இப்போ சன்ஃபார்மா விற்றா எவ்வளோ டாலர் எடுத்துன்னு போவோம் வீட்டுக்கு அவங்க? 300 ரூபா டிவைடட் பை 70,
70.
$5 எடுத்துன்னு போவாங்க. அவங்க இன்வெஸ்ட் பண்ணது $15, வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறது $5 இல்லையா?
$15. 5.
எவ்வளோ நஷ்டம்?
$10.
அவங்க என்ன பண்ணால் 300 ரூபாயில் $40 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணாங்க. நம்பர் சொல்ல ஒன்று கணக்கு பார்க்காதீங்க. சன்ஃபார்மில் $40 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணாங்க $70இல். ஓகேவா? எவ்வளோ வாங்கலாம்? டபுளாக ட்ரிப்பிளாக வாங்கலாம்ல.
ஆ.
1800 வந்துட்டான். இப்போ எவ்வளோ பைசா? இப்போ எக்ஸிட் பண்ணாங்கனாக்கா சன்ஃபார்மாக அவங்க 10,000க்கு எக்ஸிட் பண்ண மாதிரி இருக்கும். 10 மடங்கு வாங்கிட்டாங்கல்ல.
ஆ.
ஓகே, இதுதான் அவங்க கணக்கு. இதை மாதிரி அவங்க யோசிச்சு என்ன பண்ணாங்கனாக்கா, இந்தியன் மார்க்கெட்டை 26,500லேருந்து 19,800 போவோம், 18,343, அதுதான் ஒரு லாஜிக்கல் நம்பர்.
ம்.
அது வரைக்கும் எடுத்துன்னு போயிட்டு இப்போ 86க்கு வந்துச்சு இல்லை டாலர். நான் வாங்கினாக்கா இன்னும் 5 மடங்கு எக்ஸ்ட்ரா வாங்குவோம்ல. ஸோ நம்ம வந்து அப்படி பண்ணலாம் இப்படி கற்பனை கோட்டை கட்டி வச்சுன்னு அடிச்சாங்க.
ஓகே.
இவங்க எப்போ இவங்க threshold all time low FII holdings வந்ததோ அந்த இடத்துல கேப் கொடுத்து தூக்கின்னு வந்துட்டோம். அவங்க டைமே கொடுக்கல வாங்குறதுக்கு. இப்போ டாலரும் ஜாஸ்தியாக போச்சு, 88க்கு போயிடுச்சு, எல்லா ஷேரும் மேலே வந்துடுச்சு. இன்வெஸ்ட் பண்ணால் இப்போ இன்வெஸ்ட் பண்ணு, இல்லையா நாளைக்கு 25,500 எட்டுன்னு போவேன், அங்கே இன்வெஸ்ட் பண்ணணும். அங்கே இன்வெஸ்ட் பண்ணலையா 26,000 எட்டுன்னு போவேன். கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எவ்வளோ தெரியுமா நீங்கள் விலை? 1.5 லட்சங்க.
Okay.
All time high.
ம்.
10%, 15% போயிட்டு இருக்கான். கராச்சி எக்ஸ்சேஞ்சில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறோம், இந்தியா விடுவானுங்களா?
ம்.
என்ன இருக்காங்க? ஒன்றும் இல்லை. ஸோ மக்கள் வந்து வாங்கினா இங்கே வாங்கு, இல்லாட்டி 25,500 வாங்கு, இல்லாட்டி 26,000 வாங்கு, இல்லாட்டி வாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு we are giving some message, meta message.
ஓகே. இந்த டிஐஎஸ் வந்து அக்ரெசிவா பண்ணிட்டு இருக்காங்க.
அக்ரெசிவாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கணக்கு தெரிஞ்சு போச்சு.
ஓகே.
கணக்கு இல்லாமல் தானே வேர்ல்டு ஓவர் போட்டுட்ருக்கோம். ஸோ மக்கள் வந்து we are actually tackling FIIs in a best way possible.
Market எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயமும் டீட்டெயிலாக சொன்னீங்க. இப்போ ஒரு இன்வெஸ்டராக இருக்கிறேன்னா ஜிஎஸ்டி ரிஃபார்ம் வந்திருக்கு, இன்னும் ஃபியூச்சரில் வந்து எல்லா கம்பெனிஸுக்கும் நிறைய சேல்ஸ் நடக்க போகுது, அதெல்லாம் இம்பாக்ட் ஆக போகுது, இதெல்லாம் தெரியுது. ஸோ இன்வெஸ்டர் இப்போ மார்க்கெட்டை எப்படி அணுகணும் சார்?
செஞ்சுரி ஆஃப் இந்தியா, ஓகேவா? People should stay invested. Stock பற்றி எனக்கு அனலைஸ் பண்ண தெரில அப்படின்னு தோணுதா? நல்ல ETF choose பண்ணுங்கள். ஓகே, BEML, Bharat earth movers, இது மாதிரி ஷேரை வாங்கி போடுங்க. கொச்சின் ஷிப்யார்ட், இது மாதிரி ஷேரை வாங்கி போடுங்க. இறங்கினா வாங்கி போடுங்க, இறங்கினா சந்தோஷப்படுங்க, வாங்கி போடுங்க. நிறைய ஸ்கோப் இருக்குது முன்னேறத்துக்கு.
Thank you sir, thank you so much.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.